Hyderabad spin to win. சுழல்பந்துவீச்சில் சுருண்ட ராஜஸ்தான் ராயல்ஸ். எலிமினேட்டர் போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் பந்துவீச்சை தெரிவு செய்தது. முதல் இன்னிங்ஸில் சிறப்பாக ஆடிய ராஜஸ்தான் நூற்று எழுபத்தைந்து ரன்கள் கொடுத்து ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியது. அதிகபட்சமாக போல்ட் மற்றும் அவேஷ் கான் தலா மூன்று விக்கெட்டுகளையும் சந்தீப் இரண்டு விக்கெட்டுகளையும் எடுத்தனர். ஹைதராபாத் அணியில் கிளாசென் அதிகபட்சமாக ஐம்பது ரன்கள் எடுத்தார். பின்னர் நூற்று எழுபத்தாறு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ராஜஸ்தான் அணிக்கு ஹைதராபாத் அணியின் கேப்டன் கும்மின்ஸ் சுழற்பந்து வீச்சாளர்களை களம் இறக்கினார். உண்மையில் இந்தமுறை சுழற்பந்து யுக்தி ஹைதராபாத் அணிக்கு வெற்றியை தேடி தந்தது. சிறப்பாக ஆடிய இம்பாக்ட் பிளேயர் சபாஷ் அஹ்மதுக்கு ஆட்ட நாயகன் விருது வழங்கப்பட்டது. எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் என்று ஏங்கிய சபாஷ் அகமத் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொண்டார். அவர் முதலில் இம்பாக்ட் பிளேயராக பேட்டிங்கில் களம் இறங்கி கிளாசன் உடன் சேர்ந்து மிக முக்கியமான பதினேழு ரன்கள் எடுத்தார். பின்னர் இரண்டாம் இன்னிங்ஸில் சிறப்பாக பந்து வீசி வெறும் இருபத்து மூன்று ரன்கள் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனால் ஹைதராபாத் வெற்றி பெற்றது என்று கூறலாம். மேலும் ஹைதராபாத் அணியில் ஷர்மா இரண்டு விக்கெட்டுகளையும் நடராஜன் மற்றும் கும்மின்ஸ் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். அதிகபட்சமாக ராஜஸ்தான் அணியில் ஜூரல் முப்பத்தைந்து பந்தில் ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்தார். கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ட்ரெண்ட் பைட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.